பதிமூணாயிரம் ரூபாய்க்கு பெஸ்ட்டான கேமரா மொபைல்ஸ் வாங்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா எஸ் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு சில மொபைல்ஸில் நல்ல கேமரா ஸ்பெசிஃபிகேஷன்ஸோட லான்ச் பண்ணியிருக்காங்க அது என்னென்ன மொபைல் இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள் அப்போ தான் உங்களுக்கு முழுமையான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் ஓகே இந்த கொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் லாவோ போல்ட் ஃபைவ் ஜி அப்படின்ற ஒரு மொபைல் தான் லாவோ பிளேஸ் எக்ஸோட ஒரு ரீபிராண்டட் ரீநேமிங் மொபைல் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த மொபைலோட ஸ்பெஷாலிட்டி இந்த பட்ஜெட் செக்மெண்ட் கூடவே கேர்வ்ட் டிஸ்பிளே கொடுக்குறாங்க ஸோ சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஒன் டுவெண்டி ஹேர்ட்ஸ் ஹேம்ல டிஸ்பிளே அண்ட் கர்வ் ஆம்ல டிஸ்ப்ளே இது நமக்கு நைன் ஹண்ட்ரட் இன்ஸ் பிரைட்னஸ் இருக்கிறதால அவுட் டோரில் ஓரளவுக்கு ஓகே அப்படினு நம்ம சொல்லலாம் அண்ட் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்குது டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப் ஷூட் பண்ணிக்கலாம் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென் ஐடி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு டீசென்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க பதிமூணு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு ஸ்கோர்னு மட்டும் தான் சொல்ல முடியும் இந்த பட்ஜெட்டுக்கு ஓகே ஒரு வருஷம் அப்டேட்டும் ரெண்டு வருஷம் செக்யூரிட்டி பட்ஜெட் அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரம் எம்ஏச் பேட்டரி முப்பத்தி மூணு சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்கு பாக்ஸ்லேயும் சார்ஜர் தராங்க ஹைப்ரிட் எஸி ஸ்லாட் இருக்கு பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடிய ஜாக் இல்லை பட் டைப் சி டூ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் பாக்ஸ்லேயே பாக்ஸ்லேயும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் இல்லை ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேறியன்ட் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பிரைஸ் ப்ரைஸ் இருக்காங்க எக்ஸாக்டான ப்ரைஸிங் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ்னு வரும்போது கேவ்டு ஆம்ல டிஸ்பிளே இந்த பட்ஜெட் செக்மெண்ட் குள்ளே இவங்க மட்டும் தான் தராங்க அது மட்டும் இல்லாமல் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வேறு கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ் செல்ஃபி கேமரா ஓரளவுக்கு டீசெண்ட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் பர்ஃபாமன்ஸுமே டீசெண்டாக மட்டும்தான் இருக்குது பேட்டரி சார்ஜிங்குமே நல்லா இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை லாவானாலே நமக்கு கிட்டத்தட்ட ஸ்டாக் ஹேண்டட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது கிடைக்கும் ஸோ க்ளீனான யூஐ லாவை கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்க்கலாம் அதுவும் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்ட் லாவா ஒரு சில கஸ்டமர் ஃபீச்சர்ஸை இன்க்ளூட் பண்ணுவாங்க கஸ்டமர் சர்வீஸ் இன்க்ளூட் பண்ணுவாங்க அண்ட் அதுவும் ஒரு பாசிட்டிவான தான் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு நல்ல கேவ்ட் டிஸ்பிளே ஒரு மொபைல் வேணும்னு நினச்சிங்கன்னா லாவாக ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும் பட் பட் மொபைல் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூவை ஒரு முறை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த கொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ப்ரோ தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் குர்லா க்ளாஸ் த்ரீ எல்லாம் ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க பன்ஷோல் டிசைனா இந்த டிஸ்ப்ளே ஃபிங்கர்ப்ரிண்ட் சென்சராகவும் இருக்குது ஸோ லாஸ்ட் ஜென்ரேஷன் போக்கோ எம் சிக்ஸ் ப்ரோவை விட இங்கே கொஞ்சம் கொஞ்சமே ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஜியோ வாலட் பேனல் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரெஃப்ரஷ்டும் இருக்குது டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் நைட் ஸ்பீக் பிரேட்னஸும் கொடுத்துருக்காங்க டால் பிவிஷன்கான சப்போர்ட்டும் இருக்குது அச்சா டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை போக்கோ இங்கே கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபிஃப்டி பிக்சல் பிரைமேர் கேமரா இது சோனியோட சோனி எல்வைடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஸோ அவுட்புட் எல்லாமே நல்லாவே இருக்குன்றது எதிர்பார்க்கலாம் பட் இங்கே ஆங்கிள் சப்போர்ட்டும் கொடுக்கல ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுக்கல இருபது மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எயிட்டி ஃபை வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் பத்தாயிரம் போல் லான்ச் பண்ணுற மொபைலில் கூட வைடாங்க ஃபோர் கே சப்போர்ட் இருக்குது பட் இங்கே ரெண்டுமே கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் ஜீரோ டூ ஃபைவ் அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் வருது பட் இதை விட பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலும் மார்க்கெட்டில் இருக்குது பதினோரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷத்துக்கான செக்யூரிட்டி டிவ் அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரத்தி நூற்றி பத்து எம்ஏஹெச் பேட்டரி அண்டு நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் சார்ஜிங் கொஞ்சம் நல்லாவே இருக்குது டால்பி ஹெட்மாஸ்கான சப்போர்ட் அண்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்க்கான சப்போர்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆண்டி ஹெட்ஜாக் ஐஆர் பிளாஸ்டர் அண்ட் ஹைப்ரி எசிஸ்லாட் சப்போர்ட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இங்கே எச்சக்கமாகவே இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி விட்டுட்டு பதினஞ்சாயிரம் பைக் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ இப்போ என்ன பிரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதோட டிஸ்பிளேவாக சொல்லலாம் அண்ட் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் நீங்கள் வயடாங்களும் இல்லை ஃபோர்கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை அண்ட் அதை தவிர்த்து ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் பர்ஃபார்மென்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் இன்னும் சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும் பட் ஓரளவுக்கு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுது இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்ததுனால் அந்த ப்ரைஸ் உங்களுக்கு கட்டுப்படியாக இருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஒன்றும் ஒரு நல்ல விஷயமா இருக்கும் ஓகே கைஸ் இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்னு லான்ச் ஆகியிருக்கிற மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரெஃப்ரெஷ்ருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டின் நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆமர்ட் டிஸ்ப்ளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சடினு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற பிராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்கே ஐக்குள்ளே கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் அப்படி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தாறுமாரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சி டி ஜிபிஓமும் இருக்குது ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமோ ஃபோன் ஒன்றெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பான் என்ன பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்டேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாம் ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் டார்மராக இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி என்ற ஒரு மேசவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்ரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் மாடியோ ஜேக் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டி கார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பாயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்டை பதிமூணாயிரத்தி ஐநூறுபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்கெலாம் சேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோடய பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்ப்ளே ஆமில் டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையா இருக்குது நெகட்டிவ் நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை ப்ரைமரி கேமராட பெர்ஃபார்மென்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐ கூ டென் நெக்ஸ்ட் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலை நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஹச்டி பிளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி தேர்ட் சர்ஃபிஷேட் இருக்குது அண்ட் ஐபிஎஸ் செல் சரி நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டின்ட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் ஒருவர்களுக்கு ஓகேவான ப்ரைட்னஸ்ன்றது நம்ம எதிர்பார்க்கலாம் எயிட் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சர் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க அந்த ரெண்டு மெகாபிக்ஸல் சென்சர் கொடுக்கவே தேவையில்ல சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைவ்ஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மென்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனெலாம் நல்லாவே இருக்கிறது எட்டு மெகாபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஒரு டீசென்ட்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் தூக்கி வீடியோ தேர்ட்டி பிஸ்ட்ல நம்மளால ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் பிப்டினோட என்ன மொபைல் லான்ச் பண்ணிருக்காங்க டிமன் சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்ன ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராடக்டர் கொடுத்திருக்காங்க செவன் டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணிருக்காங்க அண்ட் பத்து பை ஜி சப்போர்ட் இருக்கு ரெண்டு வருஷம் அப்படி மூணு வருஷம் செக்யூரிட்டி வச்சு அப்படினு சொல்லுவாங்க ஸ்கோர்ஸ் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஓவராக ஒரு நல்ல பெர்ஃபாமன்ஸ் பண்ண மொபைலில் நம்மளால சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபோனிக்ஸ் டியூஎல் ஸ்டீரோ ஸ்பீகர்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்குது ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்எம் ஆடியோ ஜெக் மட்டும் இங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிண்ட்டாக ரகுலராக டுவெல் தௌசண்ட் தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரைஸிங்ல செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபாமன்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமராவுமே நல்லா இருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவாக தான் நம்மளால பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லாயிருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபனிக்ஸ் மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் ஏன் இதனோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் குர்லா கிளாஸ் த்ரீ அல ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் பன்ச்சோல் டிசைன் கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது டிஸ்ப்ளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரெஃப்ரெஷ்ரேட் இருக்கு ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான் தௌசண்ட் நேட் நின்க் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் யூஎல் கேமரா செட்டப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ண முடியும் இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம் இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆகிறக்கூட மொபைல் கூட கொடுக்கறது இல்லை இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது டென் எயிட்டி ஃபைவ் வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க யூனிசாக் டி செவன் சிக்ஸ் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது அண்ட் பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அன்ட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஹான்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஸ்ட் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க இவ்வளோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ஆகுது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி எயிட் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எடி ஆஜாக் ஹைப்ரிட் ஸ்டீரியோ ஸ்டீஸ்லாட் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஓவராலாக ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்டாக பத்தாயிரம் பைக் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துக்கலாம் ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி யூஐ இது எல்லாமே ப்ரோஸாக இருக்குது கான்ஸ்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்து அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்கிறதுக்கு இல்லை இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ரீசெண்டாக என்னென்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க என்னென்ன டவுன் கிரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் அதுக்காக தான்